நான் அடிக்கடி சொல்கிறது தான் ஒரு ஒரு ஹோமத்தில் கலந்துக்கிறீங்க ஒரு வேள்வியில் கலந்துக்கிறீங்க ஒரு யாகத்தில் கலந்துக்கிறீங்கன்னா பூர்ணாகுதி முடியாமல் போகக்கூடாது ஒரு அபிஷேகத்தில் கலந்துக்கிறீங்கன்னா அவருக்கு திருப்பி அலங்காரம் பண்ணி தீபாராதனை முடியாமல் போகக்கூடாது ஒரு திருமணத்தில் கலந்துக்கிறீங்கன்னா மாங்கல்ய தாரணம் பார்க்காம போகக்கூடாது ஒரு இறப்புக்கு போகிறீங்கன்னா அந்த இறந்த நபரினுடைய பிரேதத்தை மண்ணில் வைத்து மேலே மூடுற வரைக்கும் போகக்கூடாது கடைசி வரையும் அந்த நிகழ்வை முழுமையாக இருக்கணும் ஆனால் நம்ம இன்னைக்கு என்ன பண்ணுறோம் இதை எதுவுமே நம்ம செய்கிறது கோயிலுக்கு போகிறோம் நம்மள எல்லாம் நிற்க வச்சிடறாங்க பெரிய கோயில்களில் நேராக தேங்காய் பழம் எடுத்துட்டு டோக்கன் வாங்கிட்டு உள்ளே போகிறோம் சாமி பார்த்தோம் ஒரு நிமிஷம் வெளியே வந்துவிட்டோம் போய் நேர்ந்துட்டோம் ஒரு வேள்வி பூஜைக்கு போனோம் அப்படியே இப்படி பார்த்துட்டு போயிட்டோம் ஒரு அபிஷேகத்துக்கு போனோம் அப்படி பார்த்துட்டு உடனே தீபாராதனைக்கு முன்னாடி போய்ட்டோம் கல்யாணத்துக்கு போனோம் நேரம் அடிச்சு மொய் கொடுத்துட்டு போயிட்டோம் சாவுக்கு போனோம் ஒரு மாலையை போட்டு அடக்காங்கிற வரையும் இருக்க முடியாதுங்க டைம் ஆகிடுச்சின்னு போய்ட்டு எதையாவது நான் முழுமையாக செய்கிறோமா எதையுமே நாம் முழுமையாக அப்படின்றதுனால தான் முழுமையான பலன்கள் எதுவுமே நமக்கு கிடைக்கிறது ஒத்துக்கிறீங்க தானே அப்ப இனிமேல் அதற்கான நேரத்தை ஒதுக்கிட்டு போங்க அந்த இல்லத்தார்கள் உங்களுக்கு முக்கியமானவர்கள் என்று நீங்கள் எண்ணினால் அந்த திருமணத்தில் முழுமையா இருப்பீங்க இறந்தவர் உங்கள் மனதில் இடம் பிடித்தவர்னா அவர் முக்கியம் நினச்சிங்கன்னா அந்த ஆன்மா நற்கதி அடைன்னு நீங்க நினச்சிங்கன்னா அவரை மண்ணில் இட்டு மூடுற வரைக்கும் இனி நாம் ஒரு நாள் பார்க்க போறதில்லை இனி நாம் அவர் அவருடைய முகத்தை இன்னொரு நாள் பார்க்க போகிறதில்லன்னு கடைசி வரையும் இருப்பீங்க உங்கள் முன்பு இருக்கக்கூடிய பிம்பத்தில் தெய்வம் இருக்குதுன்னு நீங்கள் நம்பினீங்கன்னா அந்த வழிபாடு முடிகிற வரைக்கும் உங்களால் போக முடியாது இது ஒத்துக்குறீங்க தானே அப்போ எந்த கோயிலுக்கு போனாலும் இங்கேன்னு இல்லை எந்த கோயிலுக்கு போனாலும் ஒரு வழிபாட்டில் நீங்கள் முழுமையாக கலந்து கொள்ளுங்கள் நீங்கள் என்ன எடுத்துன்னு வந்துருக்கிறீங்கன்னு சாமி பார்க்குறதில்ல நீங்கள் என்ன எண்ணத்தில் வந்திருக்கிறீங்கன்னு சாமி பார்ப்பார் உங்களை எதிர்நோக்கி தான் சாமி பா எதிர்நோக்கி காத்திருக்கிறார் ஒழிய நீங்கள் கொண்டு வரக்கூடிய பொருட்களை எதிர்நோக்கி இல்லை ஏன்னா அந்த பொருட்களெல்லாம் அவர் கொடுத்தது அந்த பொருட்களெல்லாம் அவர் கொடுத்தது நம்முடைய முயற்சினால் நம்ம ஒரு அணுவை உருவாக்க முடியுமா உருவாக்கவே முடியாது எல்லாம் அவர் கொடுத்தது